Athavan தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டுள்ளோம். இன்றைய தினம் சிறுநீரகம் சம்பந்தமான பல விடயங்களை எங்களுடைய நிகழ்ச்சியில் காண உள்ளோம். எனவே சிறுநீரகங்கள் பற்றி தெளிவான விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்து கொண்டுள்ளார் சிறுநீரக சத்திர சிகிச்சை நிபுணர் தேவராஜா அரவிந்தன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
சிறுநீரகங்கள் சம்பந்தமான விடயங்களையும் அதோட நோய் நிலைமைகள் பத்தி தான் இன்னைக்கு பேசலாம்னு இருக்கோம். அதுலயும் குறிப்பா இந்த சிறுநீரக நோய்களை விட சிறுநீரகங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றத எங்களுக்கு தெளிவுபடுத்த முடியுமா?
சிறுநீரகம்ன்ற kidneys இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு மனிதனுக்கு ரெண்டு கிட்னி இருக்குது. அப்போ எங்களுக்கு உண்மையாக ஒரு ஆள் ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு கிட்னி காணும். பட் எங்களுக்கு இயற்கையிலே ரெண்டு கிட்னி கிடைச்சிருக்கண்டாலே நீங்கள் நினைக்கணும் வந்து எவ்வளவு kidneys இம்பார்ட்டன்ட்டு. இப்போ கிட்னியை எடுத்த வேண்டாம் என்ன ஃபங்க்ஷன்? அது ஒரு எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டம் அண்ட் ஒரு கழிவாகட்டும் உறுப்புன்னு சொல்லலாம். அப்போ ஒரு நாளைக்கு எங்களோட வீட்டில் கழிவாகட்ட இல்லாமல் போனால் என்ன, அப்போ எவ்வளோ பிரச்சனை வீட்டில் வரப்போகுது என்ன? அது மாதிரி தான் எங்கள் உடம்புலையும் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கழிவுகள் சேர்ந்து கொண்டு வருது. வரைக்கில் எங்களோட kidneys வந்து அதை அப்புறப்படுத்த இயலாமல் போனால் எல்லாமே என்ன செய்யும்? உடம்புல தேங்கும். உடம்புல தேங்கினா பரவாயில்லை, அது பிறகு என்ன செய்ய முடியும் கேட்டால் மற்ற உறுப்புகளையும் வந்து பாதிக்கும். மற்ற உறுப்புகளை கிட்னி வந்து இப்போ ஹார்ட்டை பாதிக்கும், லங்ஸை பாதிக்கும். ரைட்? இப்போ நீங்கள் எடுத்து பாருங்கள், நாங்கள் இப்போ ஒரு நாளைக்கு ஜஸ்ட் டேக் அ ஓட்டர், ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடிப்பீங்க என்று பார்த்தா ஒரு மூன்று நாலு லிட்டர் குடிப்பினோம் என்ன? அப்போ அந்த குடிக்கிற தண்ணி வந்து எங்களோட உடம்பை விட்டு வெளியே போகாட்டா என்ன, எல்லாம் வந்து என்ன செய்யும்? உள்ளுக்குள்ளே சேர்ந்து சேர்ந்து கொண்டு வரும். சேர்ந்து சேர்ந்து கொண்டு வர அது என்ன செய்யும்னு கேட்டால் வேறு வேறு உறுப்புகளில் வந்து தங்க பார்க்கும். ரைட்? அப்போ எங்களோட உடல்ன்ற ஒரு ஒன் வேர்டில் சொன்னால் வந்து எல்லா பேலன்ஸையும் வந்து எல்லா சமநிலையும் பேணுறதுக்கு வந்து கிட்னி வந்து கட்டாயம் எங்களுக்கு தேவை.
அதே போல டாக்டர், இந்த சிறுநீரக நோய் எங்க இருந்து ஆரம்பிக்குது?
உண்மையாக சிறுநீரக நோய்களுக்குரிய ரீசன்ஸை நாங்கள் பார்த்தோம்டா, காரணங்களை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு தொ எழுபது எண்பது தொண்ணூறு வீதமான சிறுநீரகங்களுடைய காரணங்கள் வந்து எங்களுக்கு தெரியும். நாங்கள் அன்றாட வாழ்வில் பார்க்குறோம். டயபெட்டிஸ்ன்னு கேள்விப்படுறீங்க, இல்லை பிளட் ப்ரெஷர்ன்னு கேள்விப்படுவீங்க. அது ரெண்டு தான் வந்து மெயின் ரீசன் வந்து இந்த கிட்னி டிசீஸுக்கு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து வீதம், ஒரு லெஸ் தேன் டென் பர்சன்டேஜ்னு சொல்லலாம். அது வந்து எங்களுக்கு தெரியாது ஏன் கிட்னியில் டிசீஸ் வருதுண்டு. அது வந்து ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் காமன் வந்து. அப்போ அதை சொல்லி நம்ம வந்து C K D U and chronic kidney disease unknown origin. அது வந்து எங்களுக்கு தெரியாது ஏன் அது வருதுன்னு தெரியாது. பட் நைன்டி பர்சன்டேஜான கிட்னி டிசீசஸ் வந்து எங்களுக்கு ரீசன் தெரியும். மெயின் ரீசன் வந்து நான் சொன்ன மாதிரி முதலாவது வந்து டயபெட்டிஸும், அடுத்தது வந்து பிளட் ப்ரெஷர் டிசீஸும் வந்து இது ரெண்டுக்கும் நீங்கள் ஒழுங்காக மருந்தெடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தாலே எங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the kidney டிசீஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொள்ளலாம்.
ஆஹ் அதே போல டாக்டர், இப்ப பிரச்சனை வந்தாதான் நீங்க சால்வ் பண்ற மாதிரி சொன்னீங்க. இப்ப பிரச்சனை வர்றதுக்கு முதல்லயே நம்மளை எப்படி நம்ம அதுல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது?
கிட்னி டிசீஸ்லேருந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணணும்னா கொண்டு வந்து நீங்கள் வந்து ரெகுலர் செக்கப்ஸுக்கு போகணும். வந்து டயபெட்டிஸாக இருந்துச்சுன்னு சொன்னால் பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். பிளட் ப்ரெஷர்னு சொல்லி சொன்னால் அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். அடுத்தது வந்து உங்களோட அன்றாட வாழ்வில் என்ன, நீங்கள் டெய்லி உங்களோட இது பழக்க வழக்கங்கள் இருக்குது, தண்ணி குடிக்கிற அளவு, நீங்கள் எடுக்கிற மருந்து வகைகள், நீங்கள் கடைக்கு சாப்பிட்ற சாப்பாடு, அது இதுகளில் அதுகளில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்னி டிசீஸை வந்து நீங்கள் பெரும்பாலும் கண்ட்ரோல் பண்ணி கொள்ளலாம்.
அதே போல எவ்வாறான உணவு முறைகளை வந்து நம்ம தவிர்க்கணும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க?
இப்போ கிட்னி பழுதாகிறதுக்கண்டு உண்மையாக ஒரு உணவு வகையண்டு இல்லை. ஒரு சுகர் பேஷண்ட்டோ அல்லது வந்து ப்ரெஷ் ப்ரெஷர் இருக்கிற பேஷண்ட்டோ அதுக்குரிய உணவு வகைகளை தவிர்த்து கொண்டாலே கிட்னியில் கூட நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம்.
ஆஹ் அதே போல இப்ப அதிகமான ஆண்களுக்கு வந்து சிறுநீரக கல் தோன்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அதிகமா ஆண்களுக்கு தோன்றுது?
சிறுநீரக கற்கள் என்று நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வந்து ஆண்களுக்கு தோன்றுதுன்றது ஒரு கன்செப்ட் இல்லை உண்மையாகவே. சில நேரம் கூட இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. பட் சிறுநீரக கல் வந்து தோன்றதுக்குரிய காரணம் அது இலங்கையில் வந்து இது ஒரு பொதுவான பிரச்சனை உண்டு. ஏன்னு கேட்டால் இந்த டெம்பரேச்சர் ம் டெம்பரேச்சர் உண்டு. அடுத்தது வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் கூட தண்ணி வந்து குடிக்கிற அளவு வந்து நாங்கள் குடிக்கிற இல்லை, கணக்கு பேர் வந்து அவாய்ட் பண்ணுற தண்ணியை வந்து ரெண்டு எங்கள்கிட்ட பிஸி ஷெடியூலுக்குள்ள வந்து தண்ணி கூட குடிக்க இல்லாமல் இருக்கும். அப்போ அது ரெண்டாலையும் தான் கூட வந்து எங்களுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ஓ இலங்கையிலையோ இல்லை மேற்கத்திய நாடுகள்லையோ வந்து சிறுநீரக கற்கள் வந்து கூடவாக இருக்குது, ஒரு காமனாக இருக்குது.
அது போல அந்த மாதிரி கற்களை வந்து அகற்றணும்னா மருந்துகள் மூலம் அகற்ற முடியுமா, இல்லைன்னா நம்ம அதுக்கு ஏதாவது வேற ட்ரீட்மெண்ட் ஏதாவது நம்ம பண்ணணுமா?
கல்லை வந்து நீங்கள் இல்லாமல் ஆக்கணுமா என்று சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து தடுப்பு முறைகளும் இருக்குது, சத்திர சிகிச்சை முறைகளும் இருக்குது. அப்போ தடுப்பு முறைன்னு எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஸ்டோன்ஸ் வராமல் எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறேன்? அப்போ அதுக்கு திரும்பியும் அதே ஆன்சர் தான், நீங்கள் வந்து கூட தண்ணி குடிக்கணும் வந்து. அப்போ கணக்கு பேருக்கு தெரியாத வந்து எவ்வளோ தண்ணி குடிக்கிற ஒரு கொமனாக வந்து பேஷண்ட்ஸ் கேட்குற கேள்வி வந்து எவ்வளோ தண்ணி நாங்கள் குடிக்கணும் ஒரு நாளைக்கு. அப்போ சிலாக்கள் சொல்லிவினோம் டூ லிட்டர்ஸ் வேணும், சிலாக்கள் த்ரீ லிட்டர்ஸ் என்று சொல்லிவினோம். அப்போ நீங்கள் கொமனாக நான் என்ன அட்வைஸ் கொடுக்குறேன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட யூரின் கலரை நீங்கள் பார்க்கலாம். இப்போ யூரின் கலர் வந்து ஒரு என்ன கலரில் இருக்கணும், ஒரு ஒயிட் கலரில் இருக்கணும், சரியா? ஒயிட். அப்போ ஜெலோவாக இருக்கல அது யூரின். அப்போ யூரின் ஜெலோவாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் உங்களோட யூரின் நீங்கள் குடிக்கிற தண்ணியின் அளவு வந்து காணாது. கூட தண்ணியை கூட்டினீங்கன்னு சொல்லி சொன்னால் யூரின் வந்து கன்சன்ட்ரேட் பண்ணாது, கொஞ்சம் வந்து லைட்டாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் குடிக்கிற தண்ணியின் அளவை வந்து உங்களோட யூரின் கலரை வச்சு நீங்கள் பேலன்ஸ் பண்ணி கொள்ளலாம் ஒரு முறை. அடுத்தது வந்து உங்களோட சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள் என்ன. இப்போ சிலாக்கள் சொல்லி நம்ம வந்து இந்த கல்சியம் சாப்பாடுகள் சாப்பிட்டா வந்து ஸ்டோன் ஃபார்ம் பண்ணுமெண்டு, அது வந்து உண்மையாக ஒரு பெரிய ஒரு விஞ்ஞான ரீதியாக ஒரு சயின்டிஃபிக்காக வந்து ப்ரூஃப் பண்ண ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் இல்லை. அப்போ கல்சியத்தின் சாப்பாட்டுக்கும் உடம்புல கல் வாரதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அப்போ அப்போ காமனாக பேஷண்ட்ஸ் கேட்குறது வந்து சார் டாக்டர் கல்சியம் சாப்பாட்டை வந்து நிப்பாட்டணும், கல்சியத்தை குறைக்கணும், கல்சியம் டேப்லெட்ஸ் எடுக்காம விடணும். அப்போ அதில் வந்து பெருசாக ஒரு உண்மைத்தன்மை இல்லைன்னு சொல்லலாம். சரியா? அப்போ அப்படி அப்படித்தான் இந்த ஸ்டோன் ப்ரிவென்ஷனை செய்யலாம். சிலாக்கள் சொல்லி நம்ம வந்து இந்த லெமன், ஆரஞ்சஸ் அதில் வந்து நீங்கள் கூட எடுக்கலாமண்டு அதில் உண்மைத்தன்மை இருக்குது. லெமன் ஆரஞ்சஸ் கூட குடிக்கிறதாலையும் வந்து ஸ்டோன்ஸ் வந்து அதில் சிட்ரிக் சிட்ரிக் ஆசிட் சிட்ரேட்ஸ் இருக்குது. அதால் வந்து இந்த ஸ்டோன்ஸ் வந்து ப்ரிவென்ட் பண்ணப்படும். கல் வந்தால் பிறகு நீ என்ன செய்யலாம்னு கேட்டால் அது வந்து கூட வந்து நீங்கள் நாங்கள் வந்து சர்ஜிக்கல் மெத்தட்ஸுக்கு தான் போக வேண்டி வரும். அது வந்து திரும்பி வந்து கல்லுண்ட அளவை பொறுத்து, உதாரணமாக ஃபோர் மில்லிமீட்டர் ஃபைவ் மில்லிமீட்டர் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லி சொன்னால் தண்ணி குடிக்கிறதாலேயே வந்து கண்ட்ரோலாக மாறும்.
இப்போ அதே போல் டாக்டர் நீங்கள் சொல்லியிருந்தீங்க சிறுநீரக கற்கள் வந்து இப்படி தான் தோன்றுது அப்படின்னு சொல்லி. அப்படி தோன்ற அந்த கற்களை நம்ம எப்படி அறிந்து கொள்றது?
இப்போ kidney stones டிசீஸ் வந்து ஒரு வெரி காமன். அது வந்து சும்மா அநேகமாக இந்த ஸ்ரீலங்காவில் எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்குது இதை பற்றி. என்னென்னு கேட்டால் பெயின். ஓ பெயின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு சிவியர் பெயினாக தான் வரும். சும்மா நார்மலாக எங்களுக்கு வர தலையடி மாதிரி வராது. அப்போ வந்து அது வந்து ஒரு இடுப்பில் வந்து தான் அந்த தொடங்கும். தொடங்குற வலி வந்து அது தாங்க இயலாது. அப்போ நாங்கள் பேஷண்ட்டை கேட்குறத இடத்துல விழுந்திருந்து தான் கத்துவினோம். அப்போ இது வந்து உண்மையாக இன்னும் சொல்ல போனால் இந்த பெயின் வந்து ஒரு லேபர் பெயின்ன்றது, அதாவது வந்து ஒரு இந்த பபா கிடைக்கல வார பெயின் இருக்குது தானே, அதை விட அதை மாதிரி டபுள் மடங்கு. அப்போ அது வந்து ஒருவருமே மிஸ் பண்ணல. அது வந்து எனக்கு வந்து kidney stones இருக்குன்றது. அடுத்தது வந்து சிலாக்கள் வரையும் நம்ம வந்து பிளட் போகும் யூரினில் வந்து யூரினில் பிளட் போகிற மாதிரி வரையும், சிலாக்கள் காய்ச்சலோட வரைவினம், சிலாக்கள் ஸ்கேன் பண்ணிக்கொண்டே வரைவினம், டாக்டருங்களே கல் இருக்குது என்று கொண்டு கொண்டு வரைவினம். ஸோ அதில் வச்சு தான் இதில் நாங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ பேக் பெயின் இருக்குன்னு சொல்றீங்க, அது வந்து ரெகுலராக அந்த பெயின் நம்மளுக்கு இருக்குமா? இப்போ ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அந்த விஷயம் வேறுபடுமா?
இதில் ஆண் பெண் ஒன்றும் இல்லை. பெயின்ண்டா அது வந்து சாதாரணமாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நார்மல் ஒரு லாங் டேர்ம் பெயினாக இருக்காது, ஒரு அக்யூட் பெயினாக தானே இருக்கும். அதுண்டா சடனாக வந்து இருக்கும். மார்னிங் நல்லா இருந்த ஒரு ஆளுக்கு வந்து மத்தியானம் வரைக்கில் வந்து சிவியர் பெயினாக இருக்கும். அப்படி வந்தோடனே நீங்கள் சஸ்பெக்ட் பண்ணலாம் வந்து எனக்கு ஸ்டோன்ஸ் தான் வந்திருக்கண்டு. அப்போ
அதே போல் இப்போ நம்மளுக்கு இன்னைக்கு பெயின் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வருது அப்படின்னும் போது தொடர்ந்து இதோட காலம் வந்து பெயினோட காலம் நீடிக்குமா? ஆஹ் உடனே இன்னைக்கு தான் பெயின் அப்படின்னு இன்னைக்கே ஸ்டாப் ஆகாம தொடர்ந்து
இந்த பெயின் வந்து விட்டு விட்டு தான் வரும். இப்போ ஒரு மார்னிங்கில் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் சில ஆட்கள் சொல்லி நம்ம அந்த டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருந்ததுண்டு. பிறகு அவையில் ஓகேயாக இருப்பினும் பிறகு வந்து நைட்டில் வரும். அது என்ன நடக்குதுன்னு கேட்டால் நாங்கள் இந்த கிட்னியிலேருந்து எங்களுக்கு you urinary bladder, அதாவது யூரின் பைக்கு வாரதுக்கு ஒரு டியூப் ஒன்று இருக்குது. அந்த டியூபால் கல் ட்ராவல் பண்ணிக்கல தான் பெயின் வரும். அப்போ கல் வந்து ஒரு ஸ்டோன் வந்து ஒரு இடத்துல நின்றுட்டுன்னு சொல்லி சொன்னால் பெயின் இல்லை. ஓகே, பிறகு நீங்கள் என்ன செய்வீங்கன்னா மோட்டர் பைக்லேயே அங்கே இங்கே போய் மூவ் பண்ணிக்கல வந்து ஸ்டோன்ஸ் வந்து மூவ் பண்ணும். மூவ் பண்ணிக்கல வந்து அவளுக்கு திரும்பி வந்து பெயின் வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆஹ் இந்த மாதிரி நோய்கள் வந்து வருட கணக்குல இருக்குமா, இல்லைன்னா மாச கணக்குல நம்மளுக்கு அறிந்து கொள்ற மாதிரி இருக்குமா?
உண்மையாக சரியான அவேர்னஸ் இருந்தால் வந்து உடனடியாகவே வருவினம் பேஷண்ட்ஸ். பட் சில ஆட்கள் வந்து வச்சுக்கொண்டு இருந்து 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 லேட் ஸ்டேஜில் வாராக்களும் இருக்கிறோம். லேட் ஸ்டேஜில் வரைக்கும் அவனை கிட்னி வந்து ஒரு அநேகமாக எண்ட் ஸ்டேஜில் இருக்கும். எண்ட் ஸ்டேஜ்னு சொல்லிக்கல மு முட்டாக பழுதாயின மாதிரி தான் இருக்கும். அப்படியும் பேஷண்ட்ஸ் இருக்கிறோம்.
அதே போல இதுக்கான சிகிச்சை முறைகள் என்ன மாதிரி இருக்குது?
இப்போ சிகிச்சை முறைகள் இன்றைக்கில் அதான் நான் சொன்னேன் வந்து இப்போ முந்தி வந்து இந்த கல் வருத்தம் வந்தாலே ஆட்களுக்கு பயம். ஏன்னு கேட்டால் வயிற்றை வந்து இப்படி பெரிய பெரிய சர்ஜரிஸ் தான் செய்கிறது, அது வந்து நிறைய டைமும் போகும். அப்போ இப்போ வந்து அப்படி இல்லை, எல்லாம் வந்து நாங்கள் வந்து லேசர் முறைகளுக்கு போகலாம். லேசர் ட்ரீட்மெண்ட்ஸ்ன்னு சொல்கிறது. அப்போ லேசர் வந்தது வந்து பேஷண்ட்டுக்கு மட்டும் பெனிஃபிட் இல்லை, நன்மை இல்லை, சர்ஜன்ஸுக்கும் வந்து ஈஸியாக போயிட்டு லைஃப் வந்து. இல்லையண்டா இந்த வை ஓப்பன் சர்ஜரி செய்கிறதுக்கு வந்து த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் வேணும், ஸ்ட்ரகிளிங். அப்போ லேசர் ட்ரீட்மெண்ட் வந்தோடனே இப்போ நாங்கள் ஒருவருக்கும் வந்து அநேகமாக பெரிய பெரிய மேஜர் சர்ஜரிஸ் செய்ய தேவையில்லை. ஒன்று வந்து நாங்கள் யூரின் போகிற ட்ரக்காலே கேமரா ஒன்று போட்டு இந்த லே ஸ்டோன்ஸை வந்து லேசர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது வந்து முதுகில் ஒரு சின்ன ஒரு கேமரா ஒரு சின்ன ஒரு நிக் கொண்டு போட்டு அதுக்கால கேமரா அனுப்பி அந்த கிட்னி ஸ்டோன்ஸை வந்து லேசர் பண்ணி அதாலேயே ரிமூவ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். லேசர் ட்ரீட்மெண்ட் வந்ததால் வந்து பேஷண்ட்ஸுக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் உண்டு. ஏன்னு கேட்டால் முந்தி வந்து நாங்கள் ஆப்ரேஷன் செஞ்சால் வந்து மூன்று இல்லைன்னா அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கணும், டியூப் வச்சுருக்கும், கேதிட்டர்ஸ் போட்டிருக்கும், அது பெரிய கஷ்டம் அவளுக்கு. வேலைக்கு ரிட்டர்ன் பண்ண அது ஒன் மந்த் எடுக்கும். இப்போ அப்படி இல்லை, நீங்கள் லேசர் ட்ரீட்மெண்ட் இன்றைக்கு செஞ்சீங்கன்னா இந்த மார்னிங் செஞ்சால் ஈவினிங் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது வந்து பிசிஎன்எல்னு சொல்கிறது வந்து முதுகில் நாங்கள் கேமரா போட்டு இந்த கல்லை கல்லை வந்து லேசர் பண்ணினா அட் மேக்ஸிமம் வந்து ஒன் ஓ டூ டேஸ் தான் ஹாஸ்பிட்டல் இருப்பினம் வந்து. பிறகு வீட்டை போனால் பிறகு வந்து அவையில் வந்து வித்தின் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் வந்து தங்களோட நார்மல் ரூட்டீன் ஒர்க்ஸுக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அந்த அட்வான்டேஜ் வந்து இப்போ இப்போ இருக்கிற இந்த நியூ டெக்னாலஜியில் வந்து இருக்குது.
இந்த மாதிரி புது புதிய தொழில்நுட்பங்கள் வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதை உடம்புக்கு எடுக்கும்போது ஏதாவது பாதகமான விளைவுகள் ஏற்படுமா?
அப்போ இப்படி ஒரு கதை வந்து ஒரு ஃபால்ஸ் கன்செப்டாக தான் இது இருக்குது. ஏன்னு கேட்டால் நீங்கள் மட்டுமில்லை, பேஷண்ட்ஸும் கேட்குறது வந்து எங்களுக்கு வந்து கல்லை உடைக்க வேண்டாம், எங்களுக்கு லேசர் ட்ரீட்மெண்ட் செய்ய வேண்டாம், வெட்டியை ஓப்பன் சர்ஜரியை செஞ்சு எங்களுக்கு கல்லை ரிமூவ் பண்ணுங்க, ஸ்டோன்ஸை ரிமூவ் பண்ணுங்க. அப்போ அது இன்னும் அது என்ன செய்கிறேன்னு கேட்டால் பேஷண்ட்ஸுக்கு வந்து புது டெக்னாலஜியில் வந்து இன்னும் நம்பிக்கை இல்லை, வேற இல்லை. ஆனால் நான் நினைக்கிறேன் ட காலப்போக்கில் இல்லை வித டைமோட வந்து அவையில் வந்து நம்மளுக்கு வரவினம்.
இப்ப இந்த இந்த சர்ஜரியிலேயே ரொம்ப கஷ்டம் அப்படின்னா நீங்க உங்களோட சர்ஜரிஸ் நிறைய பண்ணியிருப்பீங்க, அதுல உங்களுக்கு வந்த நிறைய பேஷண்ட்ஸ் இருப்பாங்க. அதுல வித்தியாசமான ஏதாவது இந்த கற்கள் வயிற்றுல கற்கள் இருக்கும்போது வித்தியாசமான கேட்டகரியில வந்த ஏதாவது பேஷண்ட் இருக்கிறாங்களா?
வித்தியாசம் என்று சொல்லி சொன்னால் சைஸ் தான், ஸ்டோனோட சைஸ் தான். நீங்களும் பார்த்துருப்பீங்கள்ல, ஒரு ஒரு சைஸில் வந்து ஸ்டோன்ஸ் ரிமூவ் பண்ணினோம். என்ன, நான் ஒருக்கா பிளடரில் ரிமூவ் பண்ணிக்கல, ஒரு டென்னிஸ் பால் சைஸில் ரிமூவ் பண்ணினேன் பிளடரில், யூரின் பையில். கிட்னிலையும் நான் ரிமூவ் பண்ணல, பட் I have seen இந்த ஆர்டிகல்ஸில் வர்றது around five centimetre ten centimetre stones remove பண்ணுற மாதிரி வாரம்.
இப்போ சர்ஜரி இல்லாம மருந்துகள் மூலம் இதை வந்து குணப்படுத்த முடியுமா?
சர்ஜரி இல்லாமல் மருந்துகள் மூலம் ஸ்டோன்ஸ் கரைக்கலாம் என்ற ஒரு கன்செப்ட் இருக்குது. அது வந்து ஸ்டோனோட சைஸை பொறுத்து தான் இருக்குது. இப்போ வந்து நான் சொன்னேன் முதலே, ஒரு five millimetre stone, four millimetre stones டியூப்பில் இருந்தால் நாங்கள் டிசால்வ் பண்ண பார்க்கலாம். கரைக்கிறதுக்குரிய வழிவகைகள் இருக்குது. இல்லை வந்து ஸ்டோனை வந்து பாஸ் பண்ணக்கூடிய மெடிசின்ஸுகள் இருக்குது. அதை வந்து நாங்கள் ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஸ்டோன் வந்து வெளியே போதா இல்லையாண்டு. கரைக்கிறன்றது வந்து கிட்னியில் இருக்கிற ஸ்டோன்ஸுகள் ஒரு அஞ்சு மில்லிமீட்டர் நாலு மில்லிமீட்டர் ஸ்டோன்ஸை வந்து அந்த என்ன ஸ்டோன் வகை என்று நான் கண்டுபிடிக்கணும். ஏன்னு கேட்டால் இந்த ஸ்டோன்ஸில் வந்து இந்த கல்லுகளில் சிறுநீரக கற்களில் வந்து டைப்ஸ் இருக்குது, வந்து வகைகள் இருக்குது. வந்து சிலதில் வந்து கல்சியமாக இருக்கும், சிலதில் வந்து யூரிக் ஆசிட்ஸ், சிலதில் வந்து சிஸ்டின், வேறு வேறு க வகைகளாக இருக்கும். அப்போ ஒரு ஸ்டோனுக்கு கொடுக்குற ப்ரிவென்ஷன் மெத்தட் வந்து மற்ற ஸ்டோன்ஸ்களுக்கு வந்து பொருந்தாது. சில நேரம் அதை கூட்டியும் விட்டுரும். இப்போ சிலாக்கள் சொல்லி நம்ம வந்து அந்த சாப்பாட்டை குறைங்க, இந்த சாப்பாட்டை குறைங்க, யா ஓகே. அப்போ அதை குறைக்கல வந்து மற்ற வகையான ஸ்டோன்ஸ் வந்து வளர்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பொதுவான அட்வைஸ் என்று கேட்டால் எல்லா ஸ்டோன்ஸுக்கும் நான் முதலே சொன்ன மாதிரி வாட்டர் தான் ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் நல்ல. அப்போ நீங்கள் வந்து ஹைட்ரேட் பண்ணிக்கொள்ளுங்க உங்களையே. எப்படி ஹைட்ரேட் பண்ணுறது? கிட்டத்தட்ட த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் வாட்டர் வந்து குடிக்கணும் குடிக்கணும். அதை விட வந்து நாங்கள் சால்ட்டி ஃபுட்ஸை வந்து குறைக்கலாம். அது ஒரு எல்லா ஸ்டோன்ஸுக்கும் பொதுவானது தான். சால்ட்டான சாப்பாட்டை நிப்பாட்டக்கூடாது, குறைக்கலாம். அதே மாதிரி லெமன் இல்லை ஆரேஞ்ச் அதுகளை வந்து நாங்கள் எங்களோட டெய்லி டேக்ஸில் வந்து கொஞ்சம் கூட்டிக் கொள்ளலாம். அப்போ இதுகளால் வந்து எல்லா வகையான ஸ்டோன்ஸையும் குறைக்கலாம். சிலாக்கள் சொல்லி நம்ம வந்து அந்த சா சாப்பாடு வகைகள் வந்து ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி தான் அட்வைஸ் பண்ணலாம்.
அதே போல டாக்டர், இந்த ஃபில்டர் வாட்டர் நம்ம குடிப்போம் இல்லையா? அப்ப அப்படி குடிக்கும்போது நமக்கு அது பாதகமா அமையுமா, இல்லைன்னா அது வளமையா இருக்கிற தண்ணீரை விட சிறந்தது அப்படின்னு நீங்க ரெக்கமெண்ட் பண்றீங்களா?
ஃபில்டர் வாட்டரும் ஸ்டோன்ஸும் வந்து ஒரு கனெக்டடான சப்ஜெக்ட் இல்லை, ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்பானது இல்லை. இப்போ ஃபில்டர் நீங்கள் ஸ்டோன்ஸை ப்ரிவெண்ட் பண்ணணுமெண்டா நீங்கள் என்ன தண்ணி குடித்தாலும் சரி, பட் குவான்டிட்டி அதை குடிக்கிற நீங்கள் அளவு தான் முக்கியம். அளவுன்னு சொல்லி நான் சொன்னேன் தானே, த்ரீ ஒரு ஃபோர் லிட்டர்ஸ், சிலாக்கள் ஃபைவ் லிட்டர்ஸும் வந்து குடித்தா நீங்கள் ஃபில்டர் வாட்டர் குடித்தாலும் சரி, நார்மல் வாட்டர் குடித்தாலும் சரி, ஸ்டோன்ஸை வந்து நீங்கள் டைலூட் பண்ணி கொள்ளலாம். நம்ம ஸ்ரீலங்காவில் வந்து ஃபில்டர் வாட்டர் என்ன குடிக்கிறோம்னு கேட்டால் அது வந்து ஒரு அது ஒரு செப்பரேட் சப்ஜெக்ட் ஒன்று. ஏன்னு கேட்டால் சில இடங்களில் வந்து தண்ணி வந்து சரியில்லை. அதில் வந்து எனக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அது ஏன்னா எங்களுக்கு சயின்டிஃபிக்காக நாங்கள் ப்ரூஃப் பண்ண இல்லை வந்து. அப்போ அந்த இடங்களில் தான் நாங்கள் அந்த ஃபில்டர் வாட்டரை வந்து யூஸ் பண்ண சொல்கிறோம். ஏன்னு கேட்டால் அப்படிப்பட்ட ஒரு ச ஏரியாவில் வந்து அந்த வாட்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஹார்ட்னஸ் கூடினது. அப்போ அதால் வந்து kidney disease வரலாம், அதால் ஸ்டோன்ஸ் வராது, கிட்னி பழுதாக போகும். அதுக்காக தான் ஃபில்டர் வாட்டர் வந்து அட்வைஸ் பண்ணினேன்.
அதே போல் முதல்ல நீங்க சொல்லியிருந்தீங்க, இப்போ முன்ன இருந்த சிகிச்சை முறைகளை விட இப்போ வந்து டெக்னிக்கலாக எல்லாமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுக்கும் அப்படின்னு சொல்றீங்க சர்ஜரி பண்றதா இருந்தா. இப்போ இந்த தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்தும் போது எவ்வளோ கால அளவு வந்து எடுக்குது?
சர்ஜரி டைம் வந்து நீங்கள் ஆப்ரேஷன் டைம் தானே கேட்குறீங்க. அதை விட அதோ அதை கம்பேர் பண்ணுறதை விட ஒரு பேஷண்ட் வந்து எவ்வளோ நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கணுமென்று பார்த்தீங்கன்னா, முந்தி நாங்கள் செஞ்சோம்னு சொல்லி சொன்னால் ஒரு மூன்று இல்லாட்ட நாலு நாள் கட்டாயம் இருக்கணும் ஸ்பாட்டில் வந்து. இரண்டு கேட்டால் இருக்கும், பெயின் இருக்கும், கதிர டியூப்ஸ்கள் போட்டு. இப்போ வந்து இதை வந்து டே கேஸ்ன்னு சொல்கிறது. டே கேஸ்ன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மார்னிங் அட்மிட் பண்ணியா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள வந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சு பேஷண்ட் வீட்டை போகக்கூடிய மாதிரி இருக்கும். விளங்கிட்டாங்க உங்களுக்கு. அதே மாதிரி அவர் வேலைக்கு திரும்புகிற நாள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஓப்பன் சர்ஜரியை செஞ்சுருந்தோம்னா பழைய டெக்னிக்ஸில் அது வந்து கிட்டத்தட்ட ஒன் மந்த் எடுக்கும் ரெக்கவர் பண்ணி முடிகிறதுக்கு. பட் இப்போ வந்து த்ரீ ஃபோர் டேஸ் காணும்.
இப்போ இந்த நோய் நிலைமைகள் வந்து இலங்கையை பொறுத்த வகையில எவ்வாறான தன்மைகளை கொண்டு காணப்படுது? குறைஞ்சிருக்கா இல்லைன்னா முன்பை விட கூடி இருக்குதா டாக்டர்?
kidney stones வந்து கூடினதா குறைஞ்சதான்னு பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு பெரிய ரிசர்ச்சர்ஸ் இல்லை. ஆனால் என்ன நடக்குதுன்னு கேட்டால் இப்போ வந்து கூட வந்து நாங்கள் பிக்கப் பண்ணுறோம். ஏன்னு கேட்டால் டாக்டர்ஸுண்ட அளவு கூட, பேஷண்ட்ஸுண்ட அவேர்னஸ் கூட, இந்த இப்படி மீடியாஸில் ப்ரோக்ராம்கள் போகுது நிறைய இடங்களில். அப்போ பேஷண்ட்ஸுக்கு தெரியுது வந்து இப்போ ஒன்று வந்து பெயின் அண்டு வந்தால் ஸ்டோன்ஸ் டிசீஸாக இருக்குது, நான் கட்டாயம் ஒரு டாக்டர் அட்வைஸை எடுக்கணுமெண்டு. அதனால் பிக்கப் ரேட் கூட்டுற கூடுறபடியாக எங்களுக்கு வந்து ஸ்டோன் வந்து இன்சிடென்ட்ஸ்ன்னு சொல்கிறது, அதாவது ஸ்டோன் பேஷண்ட்ஸ் அளவும் வந்து இலங்கையில் கூடிக்கொண்டு தான் போகுது.
அதே மாதிரி டாக்டர், சிறுநீரக நோய்களை வந்து கண்டிப்பா நம்ம சத்திர சிகிச்சை மூலமா அகற்ற முடியும், இல்லைன்னா அதுக்கு வேற ஏதாவது வழிமுறைகள் இருக்குதா?
இப்போ சிறுநீரக நோய்கள்னு சொன்னீங்கன்னா அது உண்மையாக ரெண்டு குரூப்பில் வரும். அது கணக்க பேருக்கு இந்த கொஷின்ஸ் வந்து கன் இந்த இந்த ஏரியா வந்து கன்ஃபியூஷன் உங்களுக்கு மட்டுமில்லை டாக்டர்ஸுக்கும் தான். ஏன்னு கேட்டால் kidney disease வந்து ஒன்று வந்து சர்ஜிக்கலாக ட்ரீட் பண்ணக்கூடிய ஏரியா இருக்குது, டிசீசஸ் இருக்குது. நான் சர்ஜிக்கல் அதாவது மெடிக்கலாக ட்ரீட் பண்ணக்கூடிய ஏரியாஸ் இருக்குது. அப்போ சர்ஜிக்கலாக செய்கிற டாக்டர்ஸை வந்து தான் யூராலஜிஸ்டண்டோ இல்லை வந்து கிட்னி சர்ஜன்ஸ்ன்னு சொல்லுவினோம். மெடிக்கலாக ட்ரீட் பண்ணக்கூடிய டாக்டர்ஸை வந்து நெஃப்ராலஜிஸ்ட்டுன்னு சொல்லுவினோம். அப்போ அது ரெண்டும் வந்து ரெண்டு ரெண்டு டூ ஸ்பெஷாலிட்டிஸ், ரெண்டு பிரிவு அதில் வந்து. இப்போ உதாரணமாக நாங்கள் நீங்கள் வெள்ளையமாக காய்ச்சிங்கள் வந்து ஸ்டோன் டிசீஸ்ன்னு வந்து சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு யூராலஜிஸ்ட் தான் பார்ப்பார். அது ரெண்டு கேட்டால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் முறைகள் சாரி ட்ரீட்மெண்ட் முறைகள் வந்து சர்ஜிக்கலாக தான் இருக்குது, ஆப்ரேஷன் செஞ்சோ ஏதோ செஞ்சு தான் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் நெஃப்ராலஜிஸ்ட் பார்க்குற டிசீசஸ் இருக்குது. இப்போ கிட்னியில் வந்து நான் சர்ஜிக்கல் டிசீசஸ் உதாரணமாக இன்ஃபெக்ஷன் வரலாம், அல்லது வந்து கிட்னி அலர்ஜிக்குன்னு சொல்லிவினோம் நெஃப்ரைட்டிஸ், இல்லை சில நேரம் வந்து கிட்னியில் ப்ரோட்டீன் போகிறது, இல்லை கிட்னியில் வந்து ரத்தம் போ ரத்தம் போகிறது நாங்கள் ரெண்டு பேரும் பார்ப்போம், ப்ரோட்டீன் போகிறது, அப்படி டிசீசஸ் வரைக்கல அது வந்து நெஃப்ராலஜிஸ்ட் வந்து அதை டயக்னோஸ் பண்ணி அதை வந்து ட்ரீ மருந்தால் தான் ட்ரீட் பண்ணுவினோம். அவங்க ஒரு சர்ஜரி என்ன ஒன்றும் இல்லை. அப்போ kidney டிசீஸ்ன்றது வந்து ரெண்டு ஸ்பெஷாலிட்டிக்கில் வரும். ஒன்று வந்து நெஃப்ராலஜிஸ்ட்டு வரும், மற்றது வந்து யூராலஜிஸ்ட்டு வரும். யூராலஜிஸ்டில் வாரது வந்து கூட வந்து சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் தான் வரும்.
இந்த நோய்கள் வந்து எந்த வயதினருக்கு வரும் டாக்டர்?
kidney disease கேட்குறீங்களா இல்லை ஸ்டோன் டிசீஸை கேட்குறீங்களா?
ஓ, ரெண்டுமே. இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நம்ம kidney disease பார்ப்போம். எப்படின்னா இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நோய் வருமா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வயதெல்லை இருக்குது. இந்த வயதெல்லை அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட வயதெல்லை அப்படி இருக்குதா?
இதுக்கு வயதுண்டு நாங்கள் பார்க்குறத விட அவைகளுக்கு என்ன வருத்தம் பேக்ரவுண்டை தான் பார்க்குறது. உதாரணமாக வந்து அந்த பேஷண்ட்டு என்னென்ன வேறு மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, உதாரணமாக பிளட் ப்ரெஷர், டயபெட்டிக்ஸ், என்னென்ன மெடிசின்ஸ் அவைகள் டேக் பண்ணினோம், அதை விட வந்து அதோட வேண்ட இப்போ வாழ்கிற முறை, என்னென்ன சாப்பாடு சாப்பிடினோம், எந்த இடத்துல வாடினோம், அதில் வச்சு தான் இந்த kidney disease வந்து இந்த ஏரியா யாருக்கு கூட வருமென்று பார்க்கலாம். வயதுக்கேற்ற மாதிரி சொல்கிறது உண்மையான கஷ்டம். வயதுக்கேற்ற மாதிரி அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். ம்
அதே போல் அதிகமாக மருந்துகள் அருந்துறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிட்னி சம்பந்தமான நிறைய நோய்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
மருந்துகளுக்கும் கிட்னி டிசீஸுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஏன்னு கேட்டால் நாங்கள் இப்போ தான் நான் ஸ்டார்ட்லேயே சொன்னேன் வந்து இப்போ நாங்கள் எடுக்கிறது வாயால் எடுக்கிறதுல வந்து பெரும்பாலான பகுதி வந்து கிட்னிக்களால் தான் போகணும். அப்போ நீங்கள் மருந்து வந்து நீங்கள் எடுத்தோன்னே வந்து அதில் டா அது வந்து எங்களுக்கு லிவரில் எங்கேயாவது மெட்டபாலைஸ் பண்ணி என் ப்ராடக்ட்ஸ் வந்து கிட்னிக்களால் தான் எக்ஸ்க்ரீட் பண்ணி கொண்டு இருக்கும். அப்போ நாங்கள் வந்து டாக்ஸினான மருந்து மருந்துகள் எனிவே டாக்ஸின்ஸ் தான். அப்போ அதுகள் வந்து கிட்னியில் இருக்கிற அமைப்புகளை வந்து தாக்கலாம். தாக்க தாக்க அவங்களுக்கு வந்து லாங் டேர்ம்ஸில் வந்து கிட்னி டேமேஜ் வரலாம்.
அதே போல் டாக்டர் என்னன்னா இப்போ சிறுநீரகங்களை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய சில தகவல்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
கிட்னியை பாதுகாப்பாக வைக்கணும்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எங்களோட அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் கடைப்பிடிக்கிறதுகள் தான். இப்போ நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணி, அதன் அளவு, அதை விட வந்து நாங்கள் நீங்களே கேட்டீங்கள் வந்து மருந்துகள். சிலாக்கள் வந்து இப்போ லாங் டேர்ம் க்ரானிக் டிசீஸ் வச்சிருப்போம். உதாரணமாக வந்து அதான் திரும்பி திருப்பி சொல்கிறேன், டயபெட்டிஸோ ஹைப்பர் டென்ஷனோ ஒரு மருந்தும் எடுக்க மாட்டேன். அப்போ அவையில் வந்து ஒரு ரெகுலராக ஒரு பிபி ஒரு டாக்டரை சந்தித்து அவைகளுக்குள்ள வந்து மெடிசின் எடுத்து அதுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கொண்டா kidney disease வந்து ப்ரிவென்டபிள் டிசீஸ், த தடுக்கக்கூடிய ஒரு நோய். கேன்சர் மாதிரியோ இல்லை மற்ற க இது டிசீசஸ் மாதிரியோ இல்லை, கண்ட்ரோலுக்குள்ளே எப்பயுமே நாங்கள் வச்சுக்கொள்ளலாம் எங்களோட பழக்க வழக்கங்களினூடாக.
இன்றைய சுகவாழ்வு நிகழ்ச்சியின் ஊடாக எங்களுடன் இணைந்து சிறுநீரகம் சம்பந்தமான சிறுநீரக சத்திர சிகிச்சை சம்பந்தமான பல விடயங்களை தெளிவுபடுத்திய சிறுநீரக சத்திர சிகிச்சை நிபுணர் தேவராஜா அரவிந்தன் அவர்களுக்கு நன்றிகளை ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி டாக்டர்.
நன்றி.